வணக்கம். salem மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிக்கு அமைச்சர் பதவி. அமெரிக்காவில் இருந்து கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர். மின்னல் வேகத்தில் நடைபெறும் வேலைகள். அப்படி அமெரிக்காவில் இருந்து கொண்டே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டிக்கெடித்த அந்த சேலத்தின் முக்கிய நிர்வாகி யார் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தற்போது வரை இரண்டு முறை அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது மூன்றாவது முறையாக மீண்டும் மாற்றம் வரும் என்று பெருமளவில் பேசப்பட்டது. குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமெரிக்க பயணம் மேற்கொள்வதற்கு முன்னதாகவே amaicharavai maatram நடைபெறும் என்றும் அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படும் என்றும் பேசப்பட்டன. ஆனால் செந்தில் பாலாஜி வழக்கு தற்போது வரை முடிவில்லாத நிலையில் இருப்பதால் அமைச்சரவை மாற்றத்தை காலம் தாழ்த்தி வருவதாக கூறப்படுகிறது. அதாவது செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வந்துவிட்டால் அவருக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். இதனால் அவர் விரைவில் வெளியே வந்துவிடுவார் என்ற நம்பிக்கையில் இருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அமைச்சரவை மாற்றத்தை சற்று தள்ளி போட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அமைச்சரவையில் மாற்றம் வரும்பொழுது கட்டாயம் சேலத்திற்கு முக்கிய பங்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது salem என்பது அதிமுகவின் கோட்டை என்றே சொல்லலாம். எடப்பாடி அவர்களது சொந்த ஊர் என்பதால் திமுகவின் கொடியானது பெருமளவு எட்டுவது சிரமம். இருப்பினும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தனது முழு மூச்சு கொண்டு எதிர்த்து ஒரு தொகுதியில் மட்டும் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்கள் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து உள்ளாட்சி மற்றும் மக்களவைத் தேர்தல் என இரண்டிலும் திமுக தான் அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. இந்த நிலையில் மேற்கொண்டு இதனை ஊக்குவிக்கும் வகையில் கட்டாயம் salem மாவட்ட நிர்வாகிக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. தற்போது salem மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக கே என் நேரு அவர்கள் உள்ளார். ஆனால் இவர் அவ்வப்போது மட்டுமே நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருவதால் தங்களின் குறைகளை கூற முடியவில்லை என salem திமுக நிர்வாகிகள் தங்களது ஆதங்கத்தை அவ்வப்போது தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தற்போது அமெரிக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பிய கையோடு amaicharavai maatram இருக்கும் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் இம்முறை அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது கட்டாயம் எம்எல்ஏ ராஜேந்திரன் அவர்களுக்கு முக்கிய பதவி ஒதுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருப்பதால் salem மாவட்டத்தை மேலும் வலுப்படுத்த நினைக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுக்கப் போகும் முடிவுதான் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் சேலத்தில் திமுகவின் வீரியத்தை அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவில் இருந்தாலும் தொடர்ந்து கட்சி பணிகளிலும் ஆட்சி பணியிலும் கவனம் செலுத்தி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.